Peacemakers of Christo.
உன் பிள்ளையை நீ தேடிக்கொண்டே இருக்கிறாயா? அவன் எங்கு இருக்கிறான், யாரோடு இருக்கிறான், கண்டுபிடித்தாயா? லூக்கா சுவிசேஷம் 2வது அதிகாரம் 45வது வசனத்திலே, அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பி சென்றார்கள். 3 நாட்களுக்கு பின் அவரை கோவிலில் கண்டார்கள். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, ராஜாதி ராஜாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உன்னத தெய்வமே, அந்நாளிலே அப்பா நீ சிறு பிள்ளை ஆண்டவரே, 12 வயசுதான் ஆண்டவரே ஆச்சு. அப்பா நீ திருவிழாவுக்கு சென்றீர் ஆண்டவரே, அங்கு நீ தேவாலயத்திலேயே தங்கி விட்டீர் ஐயா. உன்னுடைய பெற்றோர்கள் நம்ம சொந்தக்காரர்களோடு தானே இருப்பார்கள் என்று நினைத்தார்கள் ஐயா. நண்பர்களோடு இருப்பான் என்று நினைத்தார்கள் ஐயா. இங்கதான் நம்ம கூட்டத்துல இருப்பான் என்று நினைத்தார்கள் ஆண்டவரே. ஆனால் நீ அங்கு இல்லை ஆண்டவரே. அதே போல சுவாமி ஏசப்பா, இன்றைய நாளிலே எத்தனையோ குடும்பங்கள் ஆண்டவரே, அப்பா எத்தனையோ பெற்றோர்கள், என் புள்ள நல்ல புள்ள, என் புள்ள இங்கதான் இருப்பான், நம்ம வீட்டுலதான் இருப்பான், அவன் நம்முடைய நண்பர்கள் வீட்டுல தான் இருப்பான், நம்முடைய அண்ணன் தம்பிகள் வீட்டுல தான் இருப்பான், அவன் நம்மளோட தான் இருக்கிறான், நம்ம குடும்பத்தோடு தான் இருக்கிறான் என்று நினைத்தார்கள் ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வமே, ராஜாதி ராஜாவே, ஆனால் இந்த பிள்ளைகள் நினைத்ததெல்லாம் ஆண்டவரே ஆப்போசிட்டா நடந்து போச்சு ஆண்டவரே. என் புள்ள இங்கதான் இருப்பான், இங்கதான் படிப்பான், என் புள்ள இங்கதான் விளையாடுவான், என் புள்ள இந்த ஸ்கூலுக்கு போவான், இந்த புள்ள காலேஜுக்கு போவான், இந்த புள்ள வேலைக்கு போவான், இந்த புள்ள நண்பனோட தான் இருப்பான் என்று நினைத்தோம் ஆண்டவரே ஏசப்பா. ஆனால் அவன் செய்ததெல்லாம் இன்றுதான் தெரிகிறது பாவம் என்று ஆண்டவரே. ஏசப்பா காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு போகல ஐயா, படிக்க போறேன்னு சொல்லிட்டு போகல ஐயா, வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போகல ஐயா. ஏசப்பா குடும்பம் நடத்துறேன்னு சொல்லிட்டு நடத்தல ஆண்டவரே. மனைவியை கணவனை கைவிட மாட்டோம்னு சொல்லிட்டு கைவிட்டுட்டாங்க ஆண்டவரே. பிள்ளை பெத்துக்கிறோம்னு சொல்லிட்டு பெத்துக்க மாட்டேங்கிறாங்களே ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு குடிக்காம குடிச்சிட்டு இருக்கிறாங்களே ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வமே, என் புள்ள என்னைய கைவிட்டு போயிட்டான் ஆண்டவரே. என் புள்ள இப்படி பண்ணுவான்னு தெரியல ஆண்டவரே. ஏசப்பா என் குடும்பத்தோட தான் இருப்பான், இங்கதான் இருக்கிறான்னு நினைச்சேன் ஐயா, இங்கதான் படிக்கிறான்னு நினைச்சேன் ஆண்டவரே. அவன் உட்கார்ந்து படிக்கல ஆண்டவரே, நடிச்சிருக்கிறான் சுவாமி, ஏமாத்தி இருக்கிறான் ஆண்டவரே. அவன் என் பேச்ச கேட்கல ஆண்டவரே, எங்கள்கிட்ட நடிச்சு நல்ல பையன் மாதிரி இருந்துட்டான் ஆண்டவரே. இன்றைக்கு என் மக என்னை விட்டு ஓடிட்டான் ஆண்டவரே. அப்பா நான் காதலிக்க மாட்டேன், அவன் எனக்கு வேணான்னு சொன்னவ அவனோடயே ஓடிட்டான் ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வமே, என் வாழ்க்கெல்லாம் போச்சு அப்பா. ஏசு ராஜாவே, என் புள்ள இன்னைக்கு என்னோட இல்லப்பா. அப்பா பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு போயிட்டானே அப்பா, புருஷ பேச்ச கேட்டுட்டு போயிட்டாளே அப்பா. இயேசு ராஜாவே, காதலன் பேச்சை கேட்டுட்டு காதலி பேச்சை கேட்டுட்டு ஓடிட்டாங்களே ஐயா. இயேசுவே, நான் அன்னைக்கு அனாதையா உட்கார்ந்து இருக்கிறேன் ஐயா. சொத்துகளுக்காக ஓடிட்டாங்களே ஐயா, பணத்தை எடுத்துட்டு ஓடிட்டாங்களே ஐயா, நகையெல்லாம் புடுங்கிட்டு ஓடிட்டாங்களே ஐயா, என் நிம்மதியை கெடுத்துட்டு ஓடிட்டாங்களே ஐயா, அவமானப்படுத்திட்டு ஓடிட்டாங்களே ஐயா, என்ன அவஸ்தைக்குள்ளாக்கிட்டு ஓடிட்டாங்களே ஐயா. ஏசப்பா ராஜாதி ராஜாவே, என் புள்ளதானே இங்கதானே இருப்பான்னு நினைச்சிட்டேன் ஆண்டவரே. ஏசப்பா என் புள்ளதானே நல்ல சுதார்ப்பா வாழ்வான்னு நினைச்சிட்டேன் ஆண்டவரே. ஆனால் ஆண்டவரே இப்படி செய்வான் ஆண்டவரே, இப்படி ஆகும் என்று நினைக்கல சாமி. ஏசப்பா வாழ்க்கையில ஃபெயில் ஆயிட்டேன், நான் பாடத்துல ஃபெயில் ஆயிட்டேன் என்று நான் புள்ள தூக்கு மாட்டிக்கிட்டேன் ஆண்டவரே. அப்பா மருந்த குடிச்சிட்டேன் ஆண்டவரே. ஏசப்பா என் புள்ள எப்படி செய்வான்னு நான் நினைச்சு பார்க்கலையே சுவாமி. ஏசப்பா என் கணவன் இப்படி செய்வான்னு நினைச்சு பார்க்கலையே அப்பா. என் மனைவி இப்படி செய்வான்னு நினைச்சு பார்க்கலையே. என்னுடைய அம்மா அப்பா இப்படி செய்வாங்கன்னு நினைச்சு பார்க்கலையே. தெய்வமே, என் குடும்பத்துல இப்படி நிகழ்வோம் என்று நினைச்சு பார்க்கலையே. ஏசப்பா நான் நினைக்காத காரியம் நடந்துருச்சு ஐயா. ஆண்டவரே, மரியாளும் சூசையும் ஐயோ என் புள்ளைய காணாமே, ஐயோ என் புள்ளைய காணாமே என்று தேடினார்கள் ஆண்டவரே. அதே போல இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள் ஐயா. ஐயோ என் புள்ளை எப்ப வருவான், என் மகன் எப்ப வருவா, என்னோட எப்ப பேசுவா, என் அம்மா அப்பா எப்ப பேசுவாங்க, என் கணவன் எப்பொழுது என்னோட பேசுவான், என் மனைவி என்கிட்ட வருவாளா என்று கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஐயா. இயேசுவே எங்களால தாங்க முடியல அப்பா. இயேசுவே இருந்ததை இழந்து விட்டு இன்று அவதிக்குள்ளா இருக்கிறோமே ஐயா. இயேசுவே எங்கள் மீது மனம் இறங்கும் என்று ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கும் ஐயா. ஏசப்பா என் புள்ள கிடப்பானான்னு ஆண்டவரே தவம் இருந்து கிடக்கிற பிள்ளைகளை பாருங்க ஐயா. இயேசுவே நான் இதுக்காகவா நான் வாழ்ந்தேன், எல்லாத்தையும் இழந்துட்டேனே ஐயா, ஐயோ தெய்வமே என்று கண்ணீர் விடுகிற உம் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. ஏசப்பா உன் பிள்ளைகளை கண்ணோக்கும் ஐயா. உன் பிள்ளைகள்ட்ட வாங்க ஆண்டவரே, இப்பிள்ளைகளை தேற்றும் ஆண்டவரே, இப்பிள்ளைகளை பலப்படுத்தும் ஐயா. ஐயோ எனக்கு சக்தி இல்லை ஐயா, எனக்கு வலிமை இல்லை ஐயா, எனக்கு ஞானம் இல்லை ஐயா, எனக்கு பலன் இல்லை ஐயா, எனக்கு யாரும் இல்லை ஐயா, என் பிள்ளையை கண்டுபிடிச்சு கொடுங்க என்று மரியாளும் சூசையும் உன்னை நோக்கி ஜெபித்தார்கள் ஆண்டவரே. அதே போல இந்த குடும்பத்தில யாரெல்லாம் யாரை இழந்திருக்கிறார்களோ கண்டுபிடிச்சு கொடுங்க ஆண்டவரே. இப்பிள்ளைகளை தேற்றுங்க ஆண்டவரே. இப்பிள்ளைகளை வழி நடத்துங்க ஐயா. இப்பிள்ளைகளை பலப்படுத்துங்க ஐயா. இவர்கள் இழந்து போனதை கண்டுபிடிக்கக்கூடிய கிருபையை கொடுங்க சுவாமி. ஆண்டவரே, இந்த அதிசய காரியத்தை நீர் இந்த குடும்பத்துல செய்து முடிப்பீர் என்று நம்பி விசுவாசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு 2 மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, 3 பூசை, 5 பூசை, 7 பூசை, 9 பூசை, 12 பூசை, 33 பூசை, இல்ல 77 பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு 100 ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்க இது மத்தியானம் 12 மணிக்கு, மத்தியானம் 3 மணிக்கு, சாயந்தரம் 7:30 மணிக்கு, ராத்திரி 9 மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல ஜெப வழிபாட்டில் கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம். இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி 100 ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூளையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டில் ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். ஒரு 3 வீட்டில், ஒரு 5 வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு 10 சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு 3 நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ள வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.